அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்ம தாய் சிறுத்தை பற்றி ஏற்கனவே பல்வேறு கருத்துக்களை இணையதளங்களில் பேசியிருந்தோம். அந்த கருத்துக்களில் நம்ம ஏற்கனவே கணிச்சிருந்தோம், தாய் சிறுத்தை வந்து இந்த கூட்டணியிலிருந்து அவர் விலகலை, மக்கள் நல கூட்டணி வரும்போது அவர் விலகலை, அவரை விலக சொன்னாங்க. அவர் அதனால் அவர் வழி இல்லாமல் மக்கள் நல கூட்டணி ஒன்று உருவாக்குனாரு. அந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் செந்தமிழன் seeman அவர்கள் தேர்தலில் போட்டியிடுறாங்க, தனித்து போட்டியிடுறாங்க. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு பக்கபலமாக இருந்து திமுக காங்கிரஸ் செய்த ஈழ துரோகத்தை எடுத்துரைக்கிறது சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றது நாம் தமிழர் கட்சியுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி உதறி ஒரு பக்கம் தள்ளிட்டு மக்கள் நல கூட்டணிங்கிற பொருள் ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் தெருவில் இழுத்து விட்டுட்டு இன்னைக்கு திருப்பியும் திமுக சேர்ந்திருக்கிறாப்புல அப்படிங்கிற விஷயத்துல ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அப்படி சொல்லும் பொழுது என்னப்பா தம்பி நீ சிறுத்தை குட்டிகளை பற்றி ரொம்ப இப்படி சொல்ற, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, எங்கள் அண்ணன் திருமா வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற சில சிறுத்தை குட்டி ஆதரவாளர்கள் பேசுனாங்க. சிறுத்தை குட்டி கட்சியில் இருக்கிற சில சிறு குட்டி சிறுத்தைகளை அது எப்படி எங்கள் தலைவரை பற்றி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்டால கதறிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், உண்மை ஒரு நாள் அவங்க தலைவரே சொல்லுவாருன்னு சொன்னேன். அந்த தலைவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காப்புல. ஒப்புதல் வாக்குமூலத்தை கேட்டுடுங்க.
நான் 2011 அவரோடு தேர்தலில் பணியை பார்த்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்கிறேன். 2016 அவரே கூப்பிட்டு சொன்ன பிறகுதான் நாங்கள் வெளியே போனோம். இது பல பேருக்கு தெரியாது. அவர் சொன்னார், நாங்க 200 இடத்துல நிற்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா 2011 தேர்தலில் திமுக 3வது இடத்துக்கு போயிருச்சு. எவ்வளவு பெரிய சரிவு! விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராகிவிட்டார். நாட்டை ஆண்ட திராவிட முன்னேற்ற கழகம் 26, 29 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்று 3வது இடத்திற்கு போய்விட்ட நிலையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் தூக்கி நிறுத்த வேண்டுமானால் கூடுதல் இடங்களில் போட்டியிட வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்தார் அண்ணன் தளபதி அவர்கள். அதனால் நட்போடு கூப்பிட்டு சொன்னார், நாங்க உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கிறோம், உங்க மேல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க 200 இடங்களில் போட்டியிட வேண்டிய தேவை இருக்குன்னு 1.5 வருஷத்துக்கு முன்னால கூப்பிட்டு சொன்னார். இதனை நான் வெளிப்படையா உங்களுக்கு சொல்றேன். 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் கூப்பிட்டு சொன்னார், அண்ணா நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, நாங்க வரப்போற எலெக்ஷன்ல 2016 200 இடத்திலாவது குறைஞ்சது நாங்க நிக்கணும், குறைஞ்சது 100 அதிகமான இடங்கள்ல நிக்கிறதுனாலதான் ஜெயலலிதா வந்து நிறைய வாக்கு வங்கி பர்சன்டேஜ் கூடுதலா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. நாங்க எப்பவுமே கூட்டணி கட்சிக்கு அள்ளி அள்ளி கொடுத்துறதுனால, ஜனநாயகமா நாங்க அணுகிறதுனால நாங்க குறைந்த இடங்களில் போட்டியிட வேண்டிய தேவை வருகிறது. அதனால் நாங்கள் குறைந்த சதவிகிதத்தையும் பெற வேண்டிய நிலை வருகிறது. எனவே 200 இடங்களில் நாங்கள் தனித்து போட்டியிட விரும்புகிறோம். நீங்கெல்லாம் தப்பா எடுத்துக்காதீங்க, இப்போதே நீங்க உங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னார் 2016. அப்புறம் தான் நாங்க மக்கள் நல கூட்டணிக்கு போனோம். இப்ப எங்களை தக்க வைத்துக் கொள்ள சர்வைவல் இருக்குல்ல, நாங்க ஒரு அணியை கட்ட வேண்டிய தேவை இருக்குல்ல, அப்படிதான் போனோம். தளபதி அவர்கள் கலைஞரிடம் அரசியல் நுட்பத்தை கற்றிருக்கிறார்.
ஆளுமை திறனை உள்வாங்கியிருக்கிறார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் காங்கிரஸையும் இடதுசாரிகளையும் ஒரே அணியில் சேர்க்கக்கூடிய ஆற்றல் எங்கும் கிடையாது, எந்த மாநிலத்திலும் கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான். கேரளாவில் முடியுமா? முடியாது. கர்நாடகாவில் முடியுமா? முடியாது.
ஒரு சிறுத்தையின் ஒப்புதல் வாக்குமூலம், இதுதான் நம்ம வீடியோக்கு டைட்டிலே. ஒரு சிறுத்தையின் உண்மையை ஒப்புதல் வாக்குமூலம். தேர்தலில் நாங்கள் தனிச்சு போட்டு விட வேண்டிய சூழ்நிலை இருக்குது, அதாவது கூட்டணி கட்சிகளை குறைச்சிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது, நீங்கள் வெளியே போயிடுங்க அப்படின்றத முன்னாடியே சொல்லிட்டாங்க, முன்னக்கூடியே சொல்லிட்டாங்க. அதிமுக பேரம் பேசுகிறாங்க, விடலை. திமுக பேரம் பேசுகிறாங்க, முடியாதுன்ட்டாங்க. நீ கொடுக்குற சீட்டை கொடுங்க சமானம் அவங்க கூட போட்டிடுறாங்க, முடியலை. சூழ்நிலை இப்படி இருக்குது. ஆனால் மக்கள் நல கூட்டணி அமைச்சு நம்ம தலைவர் தாய் சிறுத்தை என்ன பேசினாப்புல, 4க்கும் 5க்கும் 40 முறை நடந்தோம், கூனி குறுகி நின்றோம், நாணி நின்றோம். எதுக்கு? சீட்டு வாங்குறதுக்கு. அப்ப நமக்கு புரியல. அப்ப தாய் சிறுத்தை பேசுனது குட்டி சிறுத்தைகளுக்கு புரியல. மது ஒழிப்பு முக்கிய குறிக்கோள் அப்ப பேசினாரு. எதுக்கு? ஓட் பேங்கை செதற வைக்கிறதுக்கு. கம்யூனிஸ்டுகளை வெளியே விரட்டி விட்டாங்க. அப்ப கம்யூனிஸ்டுகளுக்கு இதே நிலைமை தான். கம்யூனிஸ்டுகளை அப்ப கதறினதை நம்ம கேட்கல. திருப்பி எல்லாரும் என்ன செய்யறாங்க, திமுக வந்துடுறாங்க. அவங்க மக்கள் நல கூட்டணி அமைக்கிற போது தமிழ், தமிழர், ஈழ விடுதலை, ஈழத்தமிழருக்கான அரசியல் அந்த தேர்தலில் பிரதானமாக ஒலிக்கப்பட்டது. இந்த அரசியல் எடுத்து வைக்கிறது நாம் தமிழர் கட்சி. அப்போ நடுநிலை வாக்குகள்ன்ற வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இதை உடைக்கணும் அப்படின்ற முடிவை திமுக எடுக்குது. அதனால மக்கள் நல கூட்டணி வைக்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. திமுகவோட அணியத்தான் செயல்படுன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மக்கள் நல கூட்டணியில் இருக்கிற ஒரு குரூப்பு கம்யூனிச சித்தாந்தத்தை பேசுகிற சில சில்லற பசங்க நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை சண்டைக்கு இழுத்து வம்புக்கு இழுத்து தன்னுடைய கட்சி இருப்பத்தை வச்சு முயற்சி பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சி கூடவே ஐக்கியமாகி அந்த தேர்தலில் 2016 போட்டிட்டு இருந்தால், மக்கள் நல கூட்டணியினுடைய தலைமையாக நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கிட்டு இருந்தா, நாம் தமிழர் கட்சி அந்த டீமில் ஒன்றா இணைச்சிக்கிட்டு இருந்தா, போட்டிக்கிட்டு இருந்தால் அந்த கூட்டணி இன்னும் 25 வருஷத்துக்கு அப்படியே இருக்கும்ன்ற நம்பிக்கை கொடுத்த தலைவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு திமுக கட்சி முக்காவாசி அழிஞ்சிருக்கும். ஆனால் தாய் சிறுத்தை என்ன பண்ணுச்சு தெரியுமில்ல? கூட வந்த கட்சி தலைவர்கள்லாம் காலவாரி விட்டாச்சு. திருப்பி அடுத்த தேர்தலில் எசமா உங்களை விட்டா வேற வழி இல்லை, நான் வெளியே கண்ணாடி வீரியன்னு கட்டு வீரியன்னு பேசுறதுலாம் தேர்தல் நேரத்தில் ஸ்ட்ராட்டஜி, வேறு வழியில் சீட்டு கொடுக்கல, அதுக்கு ஆதங்கத்தில் பேசிட்டேன். நான் மது ஒழிப்பு குறித்து உங்களை பேசணும் சும்மா உள்ள லாய்க்கு, ஏன்னா எங்கள் தொண்டர்களை குஷிப்படுத்தணும், வேறு வழி தெரியல எனக்கு அப்படின்னு சரண்டர் ஆயிட்டாப்புல. அடுத்த தேர்தலில் சீட்டு ஒதுக்கப்பட்டுச்சு. ஒதுக்கப்பட்ட சீட்டுகளை திமுகவுடைய சின்னத்திலே போட்டியிட சொல்லி வற்புறுத்தப்பட்டுச்சு. இதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிலைமை. பல சிறுத்தை குட்டிகள் இன்னமும் இந்த தலைவரை நம்பிக்கிட்டு இருக்குது. நம்பிக்கிட்டு இருக்கிற நீங்க உங்க சிறுத்தை தாய் சிறுத்தையோட ஒப்புதல் வாக்குமூலத்தை அவ்வப்போது பழைய வரலாறுகளை தேடி பார்க்கணும். இந்த தாய் சிறுத்தை ஒரு காலத்தில் சொன்னிச்சுது, எப்போ காங்கிரஸோட நீ ஒட்டுமில்லை உறவுமில்லைன்னு மேடையில் பேசிச்சு. அப்போ தாய் சிறுத்தை கூடவே இருந்தவர் இன்னமும் கட்சியில் முக்கிய பொதுச் செயலாளராக இருக்கிறார். சங்கத்தமிழர் போன்றவங்க இன்னும் இருக்கிறாங்க, வன்னியரசு போன்றவங்க இன்னமும் இருக்கிறாங்க. அதே மேடையிலிருந்து கைத்தட்டினவங்க தான் இன்னைக்கு காங்கிரஸ் அழிஞ்சிடக்கூடாதுன்னு காங்கிரஸ் தொண்டனை விடவும் கடுமையாக முட்டு கொடுக்கறது தாய் சிறுத்தையே தான். தாய் சிறுத்தை நிலைப்பாடு என்ன? ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உழைப்பு, அந்த உழைப்பை பூரா சுரண்டி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு வந்த அரசியல், தன்னை முன்னிலைப்படுத்த அரசியல், தான் சட்டமன்ற உறுப்பினராக பார்லமெண்ட் உறுப்பினராக இருக்கணுங்கிறதுக்கான அரசியல். அதை தாண்டி வேறு ஒரு அரசியல் அங்கே இல்லை. அதை நான் சொல்லலை, அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. கூட்டணியில் இருக்காதீங்கன்னு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியாச்சு. உங்களுக்கு பிளாஸ்டிக் சேர் தான் வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓப்பனாக வெளியே பேசியிருக்க வேண்டியது. அதை எங்களை கூட்டணியிலேருந்து வெளியே போக சொல்கிறாங்க, நாங்கள் வெளியே வந்துடுறோம். இந்த நிமிஷமே தலைவர் சொன்ன இந்த நிமிஷமே எங்களோட அக்ரிமெண்ட் பிரேக்கப் ஆகுது, நாங்கள் என்ன செய்யறோம், வெளியே வந்துடுறோம், ஒரு புதிய அணியை கட்டமைக்கிறோம், ஒரு புதிய அரசியல் தேர்ந்தெடுக்கிறோம். அணி கூட வேண்டாலும் பரவாயில்ல, தமிழ்நாடு முழுக்க சிறுத்தைகளுக்கு தனிச்சு நாங்கள் நிற்க போகிறோம், இனி எங்களுக்கான அரசியல் கட்சி நாங்கள் பலப்படுத்த போகிறோம்னு சொல்லிக்க வேண்டியதுதானே. சொல்லலை. மாறா என்ன பண்ணாங்க, ஒரு டீம் உருவாக்குறாங்க. அந்த டீம் ஏற்கனவே களத்தில் நாம் தமிழர் என்ற கட்சி உருவாகுது. அந்த கட்சி எதுக்காக போட்டியிடுது? ஈழத்தமிழருடைய விவகாரத்தை அரசியல்படுத்தி அதுக்காக போட்டியிடுது. தமிழர் நாட்டில் கூடிய தமிழர் உரிமைகளுக்காக குரல் கொடுக்குது, போட்டியிடுது. இந்த அணியையும் ஓரங்கட்டி, இந்த அணியை கிண்டல் பண்ணி, இந்த அணிக்கான வாக்குகளை சரிச்சு, தாய் சிறுத்தை பாருங்க சிறுத்தை கூட்டிகளை எப்படிலாம் சிதறடிச்சிருக்குன்னு, தனக்கான வாக்கு வங்கியை தனியாக நிரூபிக்கின்ற பேரில் நாம் தமிழர் கட்சி விழுக வேண்டிய வாக்குகளை சரிச்சாச்சு. தமிழ் தேசிய களத்துக்கான அரசியலை காயடிக்கிற வேலையை பார்த்தாச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு திருப்பியும் அந்த ஆதரவாளர்களை கொண்டு போய் திமுக ஐக்கியம் பண்ணியாச்சு. இதே வேலையத்தான் கமலஹாசன் பண்ணாப்புல, மையம் அப்படின்னு சுடுகாட்டுக்கு போகிற பாதையை காமிச்சாப்புல. கடைசியில் என்ன பண்ணாரு, திமுக கொண்டு போய் கட்சியை சேர்த்துட்டார். கிட்டத்தட்ட சேர்த்துட்டார். அந்த கட்சி எங்கே இருக்குதா? அவ்வளோதான். அப்போ நாம் தமிழர் என்ற கட்சிக்கு எதிராக எவ்வளோ வேலைகளை பண்ணுறாங்க இவருங்க, எவ்வளோ வேலைகளை பண்ணுறாங்க. இவ்வளவு சூழ்ச்சிகளையும் பண்ணிட்டு தாய் சிறுத்தை சொல்லுது, நமக்கு பொது எதிரி ஒருத்தன் வர்றான், கால் ஊன்ற விடக்கூடாது அப்படின்னு சொன்னோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஒன்று சொல்லுது, seeman போலி தமிழ் தேசியவாதி. அவர் பேசுறது போலி தமிழ் தேசியம். அப்போ தமிழ் தேசியத்தில் உண்மை தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம் ஒன்று இருக்குது. கண்டுபிடிச்சது யாரு? இவர் தான். சரி, உண்மை தமிழ் தேசியம் எதுன்னு சொல்லுங்கன்னு கேட்டால் திமுக 2 சீட்டு கூட்டணி வைக்கிறது. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி வந்து வெளியே போயிருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட காத்திருந்து மறுபடியும் அழைப்பாங்கன்னு கூப்பிட்டு வெயிட் பண்ணி இருக்கிறது. என்ன இது? இது தமிழ் தேசியமா? திமுக கூட்டணி வச்சா சரியான தமிழ் தேசியம் அப்படின்னா இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதுக்கு? புதிதாக வரக்கூடிய சிறுத்தை குட்டிகள் கொஞ்சம் யோசிங்க. உங்க தலைவரை திட்டுறதோ உங்க தலைவருடைய கொள்கைகளை குறை சொல்றதோ நோக்கம் இல்லை. கட்சி சரி, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தனக்கென்ற அதிகார அரசியல் பலத்தை நிறுவுறதுக்கு ஒரு கட்சி தேவை, சரி, நான் வரவேற்கிறேன். ஆனா அந்த கட்சி தனித்து உங்களை செயல்பட விடுதா? திமுகவுடைய ஒரு குறிப்பிட்ட சாதி பிரிவாதானே உங்களை பயன்படுத்துது, ஏவல் நாய்களாத்தானே உங்களை பயன்படுத்துது. அப்படி இந்த வார்த்தையை சொல்றதுக்கு வேற வழி தெரியல சொல்றேன். இப்போ ஏவல் பிரிவாதானே உங்களை பயன்படுத்துது, அப்படிதானே? ஏங்க இல்லைங்க, திமுக எங்களுக்கு சகோதரத்துவம், சமத்துவம், மனிதநேயம் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருக்குது, எங்களுக்கு ஈக்குவலாக சாதியை பாகுபாடு பார்க்காம நடத்துதுங்க அப்படின்னு சொன்னா ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்க விருப்பப்படலை? ஏன் அறநிலைத்துறை கொடுக்க விருப்பப்படலை? கோவிலுக்குள்ளே விட மாட்டேங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பதவியை விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து வந்த ஒருத்தருக்கு ஏன் கொடுக்க விருப்பப்படலை? ஏன் இது வரைக்கும் கொடுக்கல? அதிமுக கெட்ட கட்சி, பிஜேபி கெட்ட கட்சி, நாம் தமிழர் கெட்ட கட்சி, சரி ஓகே. நீங்க சொல்ற திமுக அணி ஏன் உங்களுக்கு இந்து சமய அறநிலைத்துறை பொறுப்பை கொடுக்கல?
அவன் கோயிலுக்குள்ள வராதன்னா இவனும் கோயிலுக்குள்ள போகாதுங்கிறான். ரெண்டும் ஒன்று தானே. அப்புறம் இன்னும் அங்கே நீங்கள் நிற்கிறீங்க, இன்னும் நீங்கள் நிற்கிறீங்க. ஏங்க அது என்ன கோவில் விவகாரத்தை பற்றி பேசுகிறோம், வேற சீட்டு வருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு நிதியமைச்சர் கொடுக்கலாம்ல, ஒரு சுகாதாரத்துறை கொடுக்கலாம்ல, ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரை கொடுக்கலாம்லாங்க. விளையாட்டு பண்ணுறதுக்கு கொடுக்கல. கொடுக்கறதுல என்ன, அதே ஏரியாவுக்குள்ளே போஸ்ட். அதுக்கு இவங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சமூகத்திலேருந்து வந்த ஒருத்தர் தான் கொடுக்கணும், அவ்வளோதான். அதுக்கு எதுக்கு இவங்க கொடுக்கணும்? அதிமுக அதே கொடுத்துருவாங்களே. நாம் தமிழோட நீங்கள் கூட்டணி அதே அதே இப்போ இலாக்கா வேணும்னா அதே கொடுக்க போகிறாங்களே. நாளைக்கு ஆட்சி பிடிக்க நினைக்கிற விஜய் அவர்களோட கட்சி தொடங்குற கூட்டணியில் சேர்ந்தா கூட அவங்களுக்கு அதே கொடுக்க போகிறாங்களே. அதுக்கு எதுக்கு திமுகவோட நீங்கள் மண்டே வச்சு அண்டை கொடுக்கணும்? நிறைய விஷயங்கள் திமுகவுக்கு ஆதரவாகவே விடுதலை சிறுத்தை கட்சி செயல்பட்டு இழந்தவைகள் தான் அதிகம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கட்சி தொடங்கின காலத்துலேருந்து இந்த அதை ஆகிறதுக்கு இத்தனை ஆண்டுகளாக இருக்குது. முதல் முதல்ல நீங்கள் கட்சி தொடங்கினப்போ யார் உங்களை எதிர்த்தா? யார் எதிர்த்தா? இதே திமுக. இன்னைக்கு இந்த திமுக அழிஞ்சிடக்கூடாது, திமுக கூட்டணி மேலே எவனாவது ஒரு விமர்சனம் பேசிட்டானா மொத ஆளா வச்சு மண்டை வச்சு அண்டை கொடுத்து முட்டு கொடுக்கறது யாரு? விடுதலை சிறுத்தைகள் கட்சி. உங்களை அழிக்க நினைச்சு அந்த கட்சி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நீங்க நினைக்க பார்த்தீங்களா? உங்க கொள்கை எங்க ட்ராக் மாதிரி நிற்க தெரியுதா உங்களுக்கு? திம்மவாலு ஹேமி செப்சனாரு பாவனாரா அப்படின்றது வந்து நிற்கிது. அப்படின்ற இடத்துக்கு வந்து நிற்கிது. திருப்பதி ஏழுமலையா நம்ம தரிசிக்கிற தூரத்துக்கு வந்துருக்குது. அத்திவரதர் 40 வருஷத்துக்கு அப்புறம் வெளியே தண்ணிக்குள்ள வந்து எடுக்கிறாங்க அந்த செத்த பணத்தை. அதை கும்பிடுற தூரத்துக்கு உங்களுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுது. காரணம் என்ன? நீங்க நம்புன தலைமை தவறு. கொள்கை சரி, எல்லாத்துக்கும் சரி, எல்லாம் கிடைக்கணுங்கிற கொள்கை சரி, நான் வரவேற்கிறேன், அதை ஆதரிக்கிறேன், வரவேற்கிறேன், பாராட்டுறேன், எல்லாம் செய்கிறேன். உங்கள் தலைமை தவறியா? அந்த தலைமை இருக்கிற வரைக்கும் உங்கள் கட்சி பாதை தடம் புரண்டு தான் ஓடும். அந்த கட்சிக்கு தலைமை இருக்கிற தகுதி அவருக்கு இல்லை. இவ்வளோதான் நான் சொல்ல விரும்புகிறேன். தாய் சிறுத்தைக்கே தகுதி இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கா அப்படின்றத நீங்களே பரிசோதிச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு 5 ஆண்டு வேண்டாம், ஒவ்வொரு ஆண்டும் தலைவர் எடுத்து வைக்கிற முடிவை தேடுங்க. காங்கிரஸை பற்றி விமர்சிப்பார், அடுத்து காங்கிரஸோட கூட்டணி வைப்பார். இங்கே திமுக விமர்சிப்பார், திமுக கூட்டணி வைப்பார். திமுக பண்ண மணல் திருட்டை பற்றி பேச மாட்டார், கேபிள் திருட்டை பற்றி பேச மாட்டார். ஆன்மீகம் இல்லை என்பார். ஈசா யோக சத்குரு என்ன சொல்லுவார்? உங்களை ஒரு பெரியார் போல பார்க்குறேன்பார். அவரையே இவர் மீட் பண்ணணும். ஒவ்வொரு ஆண்டு தன்னுடைய பாதையில தடம் புரண்டுகிட்டே வர்றாரு. இவர் தலைவர்னு சொன்னா நான் எப்படி ஒத்துக்கிறது? எப்படிங்க ஒத்துக்கிறது? சரி, மனதிலிருந்து பேசுறதுக்கு சிறுத்தை குட்டிகள்கிட்ட 1000 கேள்விகள் இருக்குது. சிறுத்தை குட்டிகள் உங்க மனசுல நீங்க கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி, உண்மையிலேயே நம்ம தலைவர் நமக்காக உழைக்கிறாரா? நம்மளை ஊருக்கு ஒதுக்குப்புறமாவே கடைசி வச்சுக்க நினைக்கிற இந்த திமுகக்காக உழைக்கிறாரா?
சமத்துவபுரம் கட்டி நம்மளை ஊருக்கு ஒதுக்குப்புறமா வைக்கிறாங்க. அதே திமுக கட்சி அலுவலகத்தை துடைக்கிறதுக்கும் துப்புரவு பணி பண்ணுறதுக்கும் சாப்பிட்ட எச்சில் எடுக்கிறதுக்கும் நம்மளை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. நாயுடு, ரெட்டியார், நாடார், தேவர்னு யாரும் வரல, யாரையும் எடுக்க வைக்கல. துப்புரவு பணிக்கு நம்மளை மட்டும்தான் மறுபடியும் பயன்படுத்துகிறாங்க. மழை அள்ளுறதுக்கு நம்மளை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. நம்மளை வச்சு அரசு அதிகாரம் பெற்ற விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் இதை பற்றி ஒரு தடவை கூட பேசலை. ஏன் எங்கள் சாதிக்காரன் மட்டும் தான் அதில் பண்ணணும், மற்ற சாதிக்காரன் பண்ணக்கூடாதா அப்படின்ற கேள்வியை சட்டமன்றத்தில் எழுப்பலை, பாராளுமன்றத்தில் எழுப்பலை, அறிக்கையாக கூட விடலை. இப்படிப்பட்ட தலைவர் நல்ல தலைவர் எப்படி நீங்கள் நம்புறீங்கன்ற அந்த கேள்வியை உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தமிழ் தேசியம்னா என்ன, போலி தமிழ் தேசியம் இது, உண்மை தமிழ் தேசியம் இதுன்றதை பேசலாம். தமிழ் தேசியம்னா அடுத்தவனுக்கு பாடம் எடுக்கிற முன்னாடி நீங்கள் இருக்கிற கட்சி சரியான கட்சியாங்கிறத சொல்லுங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.